Welcome to Asifa YouTube சேனலில் இன்றைக்கி ஒரு புது வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஸ்தா எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அதில் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாஸ்தாவை உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ பாஸ்தா எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறி ஒரு கொதி வந்தோடனே வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வடிகட்டி தனியாக ஓரமாக ஈரப்பசம் இல்லாமல் வச்சுருங்க. பாருங்கள் எப்படி வெந்துருச்சு பார்த்தீங்களா? தனியாக பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 1லேருந்து 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி அது சூடானே பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் செஞ்சு தான் நான் போட்டுக்கேன், நீங்கள் கடையில் வாங்கினது கூட போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சக்கப்புறம் பூண்டு இஞ்சி ரெண்டையும் தட்டி நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 4 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிதமான சூட்டில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் பாஸ்தா வேக வைக்கலையும் போட்டோம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. பாருங்கள் இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி, வேறு உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து நான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1லேருந்து 4 முட்டை, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி முட்டை ஊற்றிக்கலாம். நான் 4 முட்டை ஊற்றி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா கிளறி சட்டியில் ஒட்டாத மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. நம்ம முட்டை பொடி மாஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா இப்போ கிளறிக்கோங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கிளறிடணும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. முட்டையோடு வந்து சேர்ந்து நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்க்குறேன், சேர்த்துட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். வேணான்னா நீங்கள் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம வேக வச்சு தனியாக இருத்து வச்ச பாஸ்தாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்குனா சுவையான பாஸ்தா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.